ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவாசாரி கௌர பக்தவந்த. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. பகவத் கீதை உண்மையுருவில் அத்தியாயம் இரண்டு, பதம் முப்பத் அத்தியாயத்தின் தலைப்பு கீதையின் உட்பொருள் சுருக்கம், பதம் முப்பத்தி ஒன்பது. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ண பக்தி கழக ஸ்தாபகாச்சாரியார். மொழி மொழிபெயர்ப்பு. சாங்கிய தத்துவத்தின் ஆய்வறிவை உனக்கு இதுவரை விளக்கினேன். பலனை எதிர்பாராமல் ஒருவன் செய்யும் யோகத்தை பற்றிய அறிவை இப்போது கேள். பிருதாவின் மகனே, இந்த அறிவோடு செயல்பட்டால் கர்ம பந்தத்திலிருந்து நீயே உன்னை விலக்கிக் கொள்ள முடியும். பொருளுரை. வேத அகராதியான நிருக்தியின்படி சாங்கியம் என்றால் பொருள்களை விரிவாக விளக்குவது என்று பொருள். இஃது ஆத்மாவின் உண்மையியல்பை விளக்கும் தத்துவத்தை குறிப்பதாகும். யோகம் புலனடக்கத்தை உள்ளடக்கியது. போரிட மறுத்த அர்ஜுனனின் நோக்கம் புலனுகர்ச்சியை அடிப்படையாக கொண்டது. அர்ஜுனன் தனது முக்கிய கடமையை மறந்து போரிலிருந்து விலக விரும்பினான். ஏனெனில் திருதராஷ்டிரரின் பிள்ளைகளான தனது சகோதரர்களை கொல் வெல்வதால் கிடைக்கும் ராஜபோகத்தை விட உறவினரையும் நண்பர்களையும் கொல்லாமல் கொல்லாமல் இருப்பதால் தான் மிகவும் மகிழ்ச்சியடையக்கூடும் என்று அவன் எண்ணினான். இரு விதங்களிலும் அடிப்படை கொள்கை புலனுகர்ச்சியே. அவர்களை வெல்வதால் அடையும் மகிழ்ச்சி, அவர்கள் உயிர் வாழ்வதை காண்பதால் அடையும் மகிழ்ச்சி இரண்டுமே சுய புலனுகர்வை அடிப்படையாக அடிப்படையாக கொண்டதாகும். ஏனெனில் இவற்றில் பகுத்தறிவும் கடமையும் இழக்கப்படுகின்றன. எனவே அர்ஜுனன் தனது பாட்டனாரின் உடலை கொல்வதால் அவரது ஆத்மாவை கொல்வதில்லை என விளக்க விரும்பினார் கிருஷ்ணர். மேலும் தான் அல்லது பகவான் உட்பட அனைத்து தனிநபர்களும் நித்தியமாக தனிநபர்களே. அவர்கள் கடந்த காலத்திலும் தனிநபர்களாகவே இருந்தனர், தற்போதும் தனிநபர்களாகவே இருக்கின்றனர், எதிர்காலத்திலும் தனிநபர்களாகவே இருப்பார்கள். ஏனெனில் நாம் எல்லோரும் நித்தியமாக தனித்தனி ஆத்மாக்களே என்பதையும் அவர் விளக்கினார். உடையை போன்றிருக்கும் நமது பௌதிக உடல்களை மட்டுமே நாம் பல விதங்களில் மாற்றிக் கொண்டுள்ளோம். ஆனால் நமது தனித்தன்மை பௌதிக உடை உடையின் பந்தத்திலிருந்து நாம் விடுதலை பெற்ற பின்னும் நம்முடன் இருக்கும். ஆத்மாவையும் உடலையும் பற்றிய ஆராய்ச்சி அறிவு பகவான் கிருஷ்ணரால் தெல்ல தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. பல்வேறு நோக்க கோணங்களிலிருந்து நோக்கியதால் பெறப்பட்ட ஆத்மா மற்றும் உடலை பற்றிய அறிவு நிருக்தி அகராதியின்படி சாங்கியா என்று இங்கே உரைக்கப்படுகிறது. இங்கு விவரிக்கப்பட்டுள்ள சாங்கியத்திற்கும் நாத்திக கபிலரது சாங்கியத்திற்கும் எவ்வித தொடர்பும் இல்லை. போலி கபிலரது சாங்கியத்திற்கு வெகு காலத்திற்கு முன்பே பகவான் கிருஷ்ணரின் அவதாரமான கபில தேவரால் அவரது தாய் தேவஹூதிக்கு ஸ்ரீமத் பாகவதத்தில் சாங்கிய தத்துவம் விரித்துரைக்கப்பட்டுள்ளது. பரம பிரபுவான புருஷர் இயக்கமுடையவர் என்றும் பிரகிருதியை ஏறிட்டு பார்ப்பதால் அவர் படைக்கிறார் என்றும் அவரால் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. இது வேதங்களிலும் கீதையிலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. பகவான் தனது எளிமையான பார்வையின் மூலமாகவே அணுவை போன்ற தனி ஆத்மாக்களை பிரகிருதியில் அல்லது இயற்கையில் கருவுறச் செய்ததாக வேதங்களிலுள்ள விளக்கம் குறிப்பிடுகின்றது. இந்த தனி ஆத்மாக்கள் அனைவரும் ஜட உலகில் புலனுகர்ச்சிக்காக உழைக்கின்றனர். ஜடசக்தியின் மயக்கத்தால் அவர்கள் நம் தம்மை அனுபவிப்பாளராக கருதுகின்றனர். இந்த மனப்பான்மை முக்தி என்னும் இறுதி கருத்திலும் தொடர்கிறது. ஆத்மா பரமனுடன் ஒன்றாகிவிட எண்ணுகிறான். இதுவே புலனுகர்ச்சி என்னும் மாயையின் கடைசி ஆயுதமாகும். இது போன்று பற்பல வாழ்வில் புலனுகர்ச்சி செயலில் ஈடுபட்ட பின்னர் வாசுதேவரான பகவான் கிருஷ்ணரிடம் மகாத்மா ஒருவன் சரணடைகிறான். அதன் மூலம் பூரண உண்மைக்கான அவனது தேடல் பூர்த்தி அடைகின்றது. கிருஷ்ணரிடம் சரணடைந்த அர்ஜுனன் அதன் மூலம் ஏற்கனவே அவரை தனது ஆன்மீக குருவாக ஏற்றுக்கொண்டு விட்டான். சிஷ்யாஸ்தே அகம் ஷாதி மாம் இத்வம் இப்ரபன்னம். எனவே கிருஷ்ணர் இப்போது அவனிடம் புத்தி யோகம் அல்லது கர்ம யோகம் அல்லது வேறு விதமாக சொன்னால் பகவானின் திருப்திக்காக மட்டும் பக்தி தொண்டு புரியும் வழிமுறையை கூறப்போகிறார். பரமாத்மாவாக எல்லோருடைய இதயத்திலும் அமர்ந்திருக்கும் பகவானுடன் நேரடியாக கொள்ளப்படும் தொடர்பு புத்தி யோகம் என்று பத்தாம் அத்தியாயத்தின் பத்தாவது ஸ்லோகத்தில் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது.
ஆனால் பக்தி தொண்டு இல்லையெனில் இத்தகு தொடர்பு சாத்தியமல்ல. எனவே பக்தியுடன் பகவானின் உன்னத அன்பு தொண்டில் ஈடுபட்டிருப்பவன், அதாவது கிருஷ்ண உணர்வில் இருப்பவன், இந்த புத்தியோக நிலையை பகவானின் சிறப்பான கருணையால் அடைகிறான். எனவே தெய்வீக அன்பினால் எப்போதும் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு மட்டும் பிரேம பக்தியின் தூய அறிவினை தானே வழங்குவதாக பகவான் கூறுகிறார். இவ்விதமாக பக்தன் ஒருவன் என்றும் ஆனந்தமயமான இறைவனின் திருநாட்டில் அவரை எளிதாக சென்றடையலாம். எனவே புத்தியோகம் என்று ஸ்லோகத்தில் கூறப்படுவது பகவானின் பக்தி தொண்டேயாகும். போலி கபிலரால் இயற்றப்பட்ட நாத்திக சாங்கிய யோகத்திற்கும் இங்கு கூறப்படும் சாங்கியத்திற்கும் எவ்வித தொடர்பும் இல்லை. எனவே இங்கு குறிப்பிடப்படும் சாங்கிய யோகத்திற்கும் நாத்திக கபிலருக்கும் தொடர்புள்ளது என்று தவறாக எவரும் புரிந்து கொள்ளக்கூடாது. மேலும் அச்சமயத்தில் அந்த நாத்திக தத்துவம் ஆதிக்கமுடையதா ஆதிக்கமுடையதாகவும் இல்லை. இறையற்ற தத்துவ கற்பனைகளை குறிப்பிட பகவான் கிருஷ்ணர் விரும்பவும் மாட்டார். உண்மையான சாங்கிய தத்துவம் ஸ்ரீமத் பாகவதத்தில் பகவான் கபிலரால் விளக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அந்த சாங்கியமும் இப்போதைய விஷயத்திற்கு சம்பந்தமும் இல்லாததாகும். இங்கு சாங்கியம் என்றால் உடல் மற்றும் ஆத்மாவை பற்றிய ஆய்வறிவென்று பொருள். புத்தியோகம் அல்லது பக்தி யோகத்தின் நிலைக்கு அர்ஜுனனை கொண்டு வரவே பகவான் கிருஷ்ணர் ஆத்மாவை பற்றிய ஆய்வறிவு விளக்கத்தை செய்தார். எனவே பாகவதத்தில் கூறப்பட்டிருக்கும் பகவான் கபிலரின் சாங்கியமும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சாங்கியமும் ஒன்றே. அவையெல்லாம் பக்தி யோகமே. எனவே குறைவான அறிவுடையவர்கள் மட்டுமே சாங்கிய யோகத்திற்கும் பக்தி யோகத்திற்கும் வேறுபாடு காண்பார்கள் என்று பகவான் கிருஷ்ணர் கூறியுள்ளார். நாத்திக சாங்கிய யோகத்திற்கும் பக்தி யோகத்திற்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை என்ற போதிலும் புத்தி இல்லாதவர்கள் சிலர் கீதையில் நாத்திக சாங்கிய யோகம் குறிப்பிட்டிருப்பதாக கூறுகின்றனர். முழு அறிவுடனும் ஆனந்தத்துடனும் கிருஷ்ண உணர்வில் ஆற்றப்படும் பக்தி தொண்டு புத்தி யோகம் என்பதை ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு கடினமானதாயினும் பகவானின் திருப்திக்காக மட்டும் செயலாற்றுபவன் புத்தி யோகத்தின் கொள்கைப்படி செயலாற்றப்படுவனாக ஆகிறான். அவன் எப்போதும் திவ்யமான ஆனந்த நிலையில் திளைத்திருக்கிறான். அத்தகு திவ்யமான ஈடுபாட்டினால் எல்லா தெய்வீக ஞானத்தையும் பகவானின் கருணையால் அவன் தானாக அடையப் பெறுகிறான். எனவே அறிவை பெற தனி முயற்சிகளை செய்யாமலேயே அவனது முக்தி இதிலேயே பூரணம் பெறுகிறது. பலன் கருதும் செயல்களுக்கும் குறிப்பாக குடும்ப அல்லது ஜடசுகத்தின் விளைவுக்காக புலன் நிகழ்ச்சியில் செயல்படுவதற்கும் கிருஷ்ண உணர்வில் செயல்படுவதற்கும் அதிக வேறுபாடுகள் உண்டு. எனவே புத்தி யோகம் என்பது நாம் செய்யும் செயலின் தெய்வீக குணமேயாகும். ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனண்டே ஹரி ஹரி போல்.